Welcome to K T C Drama Tamil. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த ஃபேண்டசி ஸ்டோரியோட நாலாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் ஹீரோ ஓல்டு ஷாமனை கொன்றிருப்பாங்க. அந்த இடத்துக்கு வந்த ஹீரோயின் இருக்க ட்ரேஸ் எல்லாம் வச்சு ஓல்டு ஷாமனை கொன்னது ஒரு தாவோயிஸ்டில் சிறந்த மாஸ்டராக தான் இருக்கணும், ஆனால் யார் அவ்வளோ பவர்ஃபுல்லான மாஸ்டராக இருப்பாங்கன்னு யோசிப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும், எலி எல்டரை நம்ம இன்னும் ஷார்ட் அவுட் பண்ணலன்னு சொல்லிட்டு. சரி ஃபஸ்ட்டு போய் அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணிவிட்டு மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எலி எல்டரை பனிஷ் பண்ணுறதுக்காக டீமன் பேலஸ்க்கு வருவாங்க. அவங்க வந்து எலி எல்டர்கிட்ட செஞ்ச தப்பை ஒத்துக்க சொல்லி கேட்பாங்க. ஆனால் எலி எல்டர் வந்து ஹீரோயினை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டார். நீ என்ன பெரிய டீமன் கங்கா, ஒரு முழு டீமன் கூட நீ கிடையாது, பாதி டீமன் பாதி மனுஷி, உனக்கு என்ன தகுதி இருக்குது என்னை பனிஷ் பண்ணுறதுக்கு, நீ முதல்ல எங்கள் இனமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோயின் கேட்பாங்க, நான் உங்கள் இனம் இல்லைன்றதுக்காக தான் நீங்கள் வந்து என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணீங்களா? நான் டீமன் கிங் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்கள் ஏன் என் மேலே இவ்வளோ பொறாமையாக இருக்கீங்க? அதுக்காக நம்ம இனத்துக்கே துரோகம் பண்ணுறதுக்காக ஒரு ஓல்டு ஷாமன் கூட கூட்டணி வச்சுருக்கீங்க, டீமன் பேலஸை காட்டி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. இதை கேட்ட எல்டர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அப்போ மட்டும் நீ இங்கே வராமல் இருந்த அப்படின்னா நான் தான் டீமன் கிங்காக மாறி இருக்க வேண்டியது, ஏன்னா அந்த சுச்சுவேஷனில் நான் தான் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஆள் அந்த டீமன் கிளானில் இருந்தேன், நீ வந்ததுனால தான் நான் வந்து டீமன் கிங்காக மாற முடியாமல் போச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ இருந்து என்ன பண்ண போகிற, நீ செத்திருந்தீங்கன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹீரோயின், பரவாயில்லையே உங்களுக்கு ரொம்ப தைரியம் தான், என்கிட்ட டேரெக்டாகவே என்னை கொல்வேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த விஷயம் எல்லாம் டீமன் பேலஸ்க்கு எதிரானது உங்களுக்கு தெரியாதா? ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுறது எல்லாமே டீமன் பேலஸ்க்கு ஆபத்தை விளைவிக்கணும் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் என்னை எதிர்க்கிறது டீமன் பேலஸ் எதிர்க்கிறதுக்கு சமம்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. இதை கேட்ட எல்டர் என்ன சொல்லுவாருன்னா, உன்னை எதிர்த்தா டீமன் பேலஸ் எதிர்த்தா என்ன, நான் யாரை வேணால் எதிர்க்க தயாராக இருக்கேன், எனக்கு என் பதவி வேணும், எனக்கு என் பதவி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இதை கேட்ட ஹீரோயின், கேட்டுக்கிட்டீங்களா எல்லாரும், இவரோட ட்ரூ இன்டென்ஷன் இதுதான், இவர் தான் நம்ம டீமன் பேலஸ்க்கு எதிராக வந்து இவ்வளோ வேலை பார்த்துருக்காரு, நம்ம டீமன் பேலஸுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் அவனுக்குள்ளே இருக்க ஒரு ஃபார்மேஷனை பேப்பர் பையன் வந்து எடுக்கிறான். பார்த்தா இந்த ஃபார்மேஷனுக்கு பின்னாடி தான் இந்த மொத்த டீமன் பேலஸில் இருக்க எல்லாருமே இருந்திருப்பாங்க. பெரிய பெரிய எல்டர்ஸ் எல்லாருமே அங்கே தான் இருந்திருப்பாங்க. அவங்களாம் இவ்வளோ நேரம் எலி எல்டர் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆக்சுவலி எலி எல்டருக்கு எதிரான எவிடன்ஸ் வந்து ஹீரோயின் கிட்ட இல்லை, ஆனால் அவங்க தான் இப்படி ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க, இப்படி நம்ம பிளான் பண்ணி எலி எல்டர் வாயாலே உண்மை ஒத்துக்க வைக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ எலி எல்டர் வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லியிருப்பாங்கல்ல, இப்போ எல்லாரும் கேட்கும்போது எலி எல்டர் என்ன சொல்லுவாரு, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லி மாற்றி பேசுவார். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹீரோயின், நீங்கள் பண்ணுறது எல்லாமே பெரிய துரோகம், அதுலேயும் தப்பை வேற ஒத்துக்க மாட்டேன்றீங்க, நீங்கள் டீமன் பேலஸை மற்றவங்கள்ட்ட விற்க ட்ரை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஃபார்பிடன் மேஜிக்கை யூஸ் பண்ணுறது நம்ம டீமன் கிளானில் தடை செய்யப்பட்ட ஒன்று, அதை நீங்கள் யூஸ் பண்ணி நம்ம டீமன் விதிகளை வேறு மீறி இருக்கீங்க, எதுக்கும் சேர்த்து உங்களுக்கு பனிஷ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
உன்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது அதை நான் பண்ணேன்னு சொல்கிறதுக்கு, உன்கிட்ட எந்த எவிடன்ஸுமே இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி எல்டர் லில்லி கேட்டுட்டு இருப்பாரா. உடனே ஹீரோயின் என்கிட்ட எவிடன்ஸ் இல்லை, ஆனால் என்னால் எவிடன்ஸை ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி மந்திர சாட்டையை வர வைப்பாங்க. இந்த மந்திர சாட்டையோட பவர் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க ஃபார்பிடன் மியூசிக் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த சாட்டையில் அடிக்கிற ஒரு அடியிலேயே அவங்க உடம்புல இருக்க உள்ளாத்மா வந்து வெளியே வந்துருமா. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சாட்டை யூஸ் பண்ணி எல்டர் லில்லியை அடிப்பாங்க. அடித்த கொஞ்சம் லைட்டாக கூட பட்டிருக்காத சாட்டை அவரோட உள்ளாத்மா வந்து வெளியே வந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே பேப்பர் பையன் வந்து அவரை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்களே, ஆனால் அவரோட கல்டிவேஷன் லெவல் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். இப்போ இந்த மந்திர சாட்டையை அடைச்சதுனால அவர் ஆல்ரெடி ஃபார்பிடன் மேஜிக் யூஸ் பண்ணதுனால அவரோட உண்மையான ட்ரூ ஃபார்ம் வந்து எக்ஸ்போஸ் ஆயிரும். அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும், இவர் வந்து நம்ம டீமன் விதிகளை மீறி தடை செய்யப்பட்ட மந்திரங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு தன்னோட சக்தியை பிதைக்கிறதுக்காகன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவர் வந்து நம்ம இனத்தில் வச்சுக்க கூடாது, இவர் வந்து நம்ம இனத்தை விட்டு ஒதுக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. உடனே ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எல்டர் வந்து இத்தனை வருஷம் நமக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவரை வந்து டீமன் சிறையில் அடைச்சி வைக்கலாம், கொஞ்சம் வருஷம் அவர் அங்கேயே தனியாக இருந்து கல்டிவேட் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை டீமன் சிறையில் அடைக்க சுத்தூர் போட்டுருவாங்க. இப்போ எல்டர் வந்து இந்த தப்பு மட்டும் பண்ணியிருக்க மாட்டார், டீமன் உலகத்தில் இருக்க மற்ற டீமன்ஸே சரியாக மதித்து ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டார். அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த தண்டனை அப்படின்ற மாதிரி ஹீரோயின் அனௌன்ஸ். இதுக்கு மேலே யாராவது இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இதே தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பாங்களா. உடனே ஹீரோயின் சொன்னதுக்கு எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்து எல்டரிலேயே டீமன் சிறையில் அடைச்சி வச்சிருப்பாங்களா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிறைக்கு அவரை பார்க்கறதுக்காக பேப்பர் பையன் போவான். ஹீரோயின் என்னதான் தண்டனை இவருக்கு கொடுத்தாலும் அந்த தண்டனை வந்து இவனுக்கு கம்மியானது, ஏன்னா ஹீரோயினையே அவன் கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர்கிட்ட போய் டேரெக்டாக வந்து கேட்பான், நீங்கள் பண்ண தப்பு இன்னும் ஒத்துக்க மாட்டேன்ட்டீங்களே, உங்களோட மேஜிக் சக்தியை நான் எடுத்தது மட்டும் பத்தாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி தன்னோட சக்தியை யூஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்களா. அப்போ எல்டர் எலி சொல்லுவாங்க, நான் அப்படி என்னடா தப்பு பண்ணிட்டேன், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்னை இப்போ இப்படி டார்ச்சர் பண்ணுறேன், மந்திரமலைக்கு வந்த புய்யாவை அந்த இடியற்கை மந்திர துண்டு எடுக்க விடாமல் தடுத்தேன், இப்போ ஒன்று உங்ககிட்ட தானே அந்த இடியற்கை மந்திர துண்டு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த ரெட் பிளட் ஸ்டோனும் உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்கள் எப்போனா இருந்தாலும் அதை பண்ண தானே போகிறீங்க, என்னமோ அதை நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ண மாதிரி பேசுகிறீங்க, எனக்கு அந்த பொண்ணு டீமன் கிங் ஆனது பிடிக்கல, இது பெரிய தப்புன்னு சொல்லி நீ என்னை அட்டாக் பண்ண வந்துட்ட அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுட்டு இருப்பாரா. அதுக்கு வந்து பேப்பர் பையன் சொல்லுவான், நீ சொன்னாலும் சொல்லாட்டி நீ பண்ணது பெரிய தப்பு தான், அதுக்கான பனிஷ்மெண்ட் இது பத்தாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி டீமன் எல்டர் வந்து இன்னும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவான். டார்ச்சர் பெருக்கா டீமன் எல்டர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பார்த்துக்கடா நீ வந்து நம்ம டீமன் கிளான்ல இருந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் பாதி மனுஷி பாதி டீமனாக இருக்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, நீ எப்பயுமே இவ்வளோ சக்திசாலி எவ்வளோ நிலையான புத்தகமாகவே இருந்துட போறியா, அப்படி இல்லைல்ல, உனக்கும் ஒரு சில நாள் ஆசைகள் எல்லாமே வரும், அப்போ உன்னை எப்படி டீல் பண்ணுறன்றதை பாரு, நம்ம இனத்துக்கு நம்ம இனத்தில் இருக்கவங்க தலைவராக இருந்தால் செட் ஆகும், அடுத்தவங்க வந்து இருந்தால் நமக்கு செட் ஆகாது, இது உனக்கு போக போக புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. இதெல்லாம் பேப்பர் பையன் காதில் வாங்காமல் அங்கேருந்து கிளம்பி வந்துருவான். அட் the same time ஹீரோயினுக்கு வந்து ஒரு நியூஸ் கிடைக்கும். நேற்று சாயங்காலம் மந்திரமலைக்கு விறகெடுக்க போன நிறைய பேர் வந்து அப்படியே அன்கான்ஷியஸாகவே இருக்காங்க, இன்னும் வந்து கண்ணு முழிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன்னா நேற்று ஃபுல்லாக தான் அந்த பாய்சன் கேஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்கோம் அந்த ஓல்டு ஷாமன். அதனால் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க எந்த கண்டிஷனில் இருக்காங்கன்னு செக் பண்ணுறதுக்காக அவங்க வை இருக்க வைத்தியசாலைக்கு போய் பார்ப்பாங்க. ஹீரோவும் இந்த விஷயம் கேள்விப்பட்டு அவரும் வந்து பார்த்துட்டு இருப்பார். அவங்க இருக்க கண்டிஷன்னா பார்த்து டாக்டர் என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, இவங்களை என்னால் காப்பாற்ற முடியாது, ஏன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனே தெரில, இன்னும் வந்து கண்ணு முழிக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோயினும் சரி ஹீரோவும் சரி நேற்று அந்த பாய்சன் கேஸில் தானே இருந்தாங்க. அவங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு அந்த பாய்சன் கேஸ் வந்து இவங்களோட உடம்புக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு. எப்படியாவது அந்த கேஸை வெளியேற்றினா தான் இவங்க வந்து கண்ணு முழிப்பாங்க, இல்லாட்டி முழிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம எப்படி பாய்சன் கேஸை வெளியே எடுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைம் வெளியில் வந்து திருடன் திருடன் அப்படின்ற மாதிரி சத்தம் கேட்கும். உடனே கூடியிருக்க கூட்டம் எல்லாமே அந்த சத்தம் கேட்குற இடத்துக்கு போய் பார்க்கும். பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு தான் சொல்லும், திடீர்னு நேற்று நைட்டு என் ரூம்குள்ளே ஒரு திருடன் வந்து நுழைஞ்சிட்டான், என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தான், இன்னும் எப்படி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்குமா. யார் எவ்வளோ மோசமான திருடன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தன் ஒரு பையன் வந்து நின்றுட்டு, அந்த பையனை கொஞ்சம் நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது தான் ஹீரோவுக்கு தெரியும், இந்த பையன் நம்மளோட ஜூனியர் ஆச்சு, இவன் எப்படி இங்கே வந்தான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பையனும் இந்த இவ்வளோ நேரம் தன்னை தான் திருடன்னு சொல்கிறாங்கன்னு தெரியாமல் இருந்துட்டு இருப்பானா. ஒரு நிமிஷம் நின்னுங்க, என்னையும் திருடன்னு சொல்லி சொல்கிறீங்க, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். எந்த தப்புமே பண்ணலைன்னா நீ யார்ரா, அந்நேரத்துக்கு எதுக்குடா நீ வீட்டுக்குள்ளே செவரேறி குடிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் ஒரு தாவோயிஸ்ட்டுமா, நான் தாவோயிஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தவன், இப்போ வந்து ஒரு விஷயமா சாங்கன்னு போயிட்டு இருக்கேன், போகிற வழியில் வழி தெரியாமல் மலையிலேருந்து கீழே விழுந்து விழுந்துட்டேன், அதில் என் ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு போச்சு, எங்கிட்ட ட்ரெஸ் இருக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது தெரியாமல் அந்த ரூம்குள்ளே வந்துட்டேம்மா, மற்றபடி எதுவுமே இல்லை, நான் எந்த தப்புமே பண்ணலை, உன்கிட்ட தப்பாகவும் நடந்துக்கல, எதுக்குமா போய் பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் ஹீரோ ஹீரோயின் எல்லாரும் கேட்டுட்டு தானே இருப்பாங்க. ஊர் மக்கள்லாம் நீ திருடன் இல்லைன்னு சொல்கிறத நாங்கள் எப்படி நம்புறது, அதை எப்படி ப்ரூவ் பண்ணுவேன்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோயின் ஒரு ஐடியா சொல்லுவாங்க. நீ தான் திருடன் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்களா, அப்போ பேசாமல் ஒன்று பண்ணு, நீ உண்மையில தாவோயிசம் படிச்சிருந்த அப்படின்னா உன்னால் வந்து ஈவில் எனர்ஜியை வெளியே எடுக்க முடியும்ல, அங்கே இருக்க மக்கள் உடம்புக்குள்ளே போகிற பாய்சன் கேஸ் இருக்குது, அதை உன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி வெளியேடு, அப்போது உன்னை ஒத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உன்னை சுற்றி இருக்க மக்கள் ஆமாம் ஆமாம் அப்படி நீ மேஜிக் யூஸ் பண்ணி அதை வெளியில் எடுத்தால் மட்டும்தான் உன்னைய வந்து நாங்கள் வந்து தாவோயிசம் படித்தவன் ஒத்துக்குவோம், அப்படி இல்லைன்னு நீ திருடினாண்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இவனும் சரி ஓகே நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அன்கான்ஷியஸ் எல்லாம் படுத்திருப்பாங்களே அவங்க கிட்ட போய் நின்றுட்டு தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவன் வே மேஜிக் டெக்னிக் அப்படின்ற ஒன்றை யூஸ் பண்ண ஆரம்பிப்பான். அவன் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுவான். ஆனால் அந்த கரெக்டான அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வைக்கணும்ல, அது கரெக்டாக வைக்காமல் மாற்றி வச்சிருவான். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த மேஜிக் வந்து யூஸ் ஆகாது. சுற்றி இருக்கவங்கன்னா பார்ப்பாங்க, இது சரியான ஃப்ராடு போல இருக்கு, ஒன்று கூட பண்ண தெரில அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்களா. இந்த விஷயத்தை ஹீரோ நோட் பண்ணுவாங்க, இவனுக்கு எத்தனை தடவை சொல்லிக் கொடுத்தாலும் புரியாத போல இருக்கு, விட்டால் எல்லாரும் இவனை அடிச்சு கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த டைம் அவன் மேஜிக் பண்ணும்போது ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட சக்தி மூலமாக அந்த பாய்சன் கேஸை வெளியெடுப்பார். எப்படி இருந்தாலும் சரி ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் அங்கே மக்கள்கிட்ட இருக்க பாய்சன் கேஸ் வெளியேறணும்ல, இது யார் மூலம் வெளியேறினா என்ன, போய் வெளியேறிடுச்சு. மக்கள் எல்லாருமே இந்த ஜூனியர் தான் வந்து ஹெல்ப் பண்ணான்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி மாஸ்டர் நன்றி மாஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லி அவனுக்கு thanks சொல்லிட்டு இருப்பாங்க.
அவ அவனும் பரவாயில்ல பரவாயில்ல நான் ஹெல்ப் பண்ண தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலி ஹீரோ சீக்ரெட்டாக ஹெல்ப் பண்ணனால தான் அவனால் வந்து அந்த பாய்சன் கேஸை வெளியேற்ற முடிஞ்சுச்சு. அந்த விஷயம் ஹீரோக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே அங்கே தெரியாது. ஆனாலும் இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஹீரோயின் வந்து நோட் பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. அடுத்து அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஊருக்கு கிளம்புவானா. அப்போ ஹீரோயின் நிறுத்தி கேட்பாங்க, ஆமாம் நீ தாவோயிசம் படிச்சேன்னு சொல்லி சொல்கிற, எங்கே தாவோயிசம் படிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது நான் தாவோயிசம் கிரேட் செக்டில் தான் படித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். என்ன கிரேட் செக்டில் படிச்சியா? அந்த செக்ட் க்ளோஸ் ஆகி நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, நீ எப்படி அங்கே படிச்சேன்றதை நான் நம்புறது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. உண்மையில் நான் அங்கே தாங்க படித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. சரி விடு, இப்போ நீ ஷாங்கன் தானே போகிறேன்னு சொல்கிற, பேசாமல் ஏன் வண்டியிலே வா, நீ கரெக்டாக அந்த பவரை யூஸ் பண்ணுறியா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச நாள் வந்து உன்னை அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் வந்து அவனை தன்னோட வண்டியில் ஏற சொல்லுவாங்க. அந்த ஜூனியரும் வண்டிக்குள்ளே ஏறலாம் அப்படின்ற மாதிரி போவானா. பார்த்தா அப்படின்னா அங்கே அந்த வண்டியில் ஹீரோ இருப்பார். ஹீரோவுக்கு தான் இவனுக்கு நல்லா தெரியும்ல, தன்னோட சீனியர் தானே. அவனை பார்த்தோன்னே ஹீரோ வந்து சீனியர் அப்படின்ற மாதிரி கூப்பிட போயிடுவானா. அதுக்குள்ளே ஹீரோ வந்து சிக்னலை கொடுத்துருவான், நீ வந்து எதுவும் சொல்லிடாதடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஹீரோயின் வந்து கெஸ் பண்ணியிருப்பாங்க, ஹீரோ வந்து ஒரு தாவோயிஸ்டாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கு தான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அவனை வேணும்னே தன்னோட வண்டியில் வர சொல்லி சொல்லுவாங்க. ஹீரோ கொடுத்த சிக்னல் புரிஞ்சுக்கிட்டு அவனும் எதுவுமே தெரியாத மாதிரி ஏறி வண்டியில் உட்காந்துருப்பாங்க. இவங்க நான் இப்போ நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து கேபிட்டலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க வரையில ஹீரோ சைலண்ட்டாக சொல்லுவார், இப்போதைக்கு என்னை மாட்டி விட்டுறாத, என் மேலே இவங்க ஏற்கனவே டவுட்டில் இருக்காங்க, நான் ஒரு சீக்ரெட் இன்வெஸ்டிகேஷன் விஷயமா வந்திருக்கேன், நைட்டு வந்து தனியாக ஸ்டே பண்ணுவோம்ல, அந்த இடத்துல என்ன டீட்டெயில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நைட்டு ஒரு இடத்துல வந்து ரெஸ்ட் எடுக்க ஸ்டே பண்ணியிருப்பாங்களா. அந்த டைம் ஹீரோ வந்து தன்னோட ஜூனியர்கிட்ட சொல்லுவான், இந்த டைம் வந்து நான் கேபிட்டல் வந்து தான் அஃபிஷியலாக வரல, அன்அஃபிஷியலாக தான் வந்திருக்கேன், இங்கே இருக்க யாருக்குமே என்னோட ஐடென்டிட்டி தெரியாது, நான் வந்து என்னோட அப்பா அம்மா சாவுக்கு டீமன் தான் காரணம்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவை கொன்னது எந்த டீமன் நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவன் இந்த ஜூனியர் பையனும் சொல்லுவான், ஆமாம் நம்ம தாவோயிசம் கிராண்ட் மாஸ்டரோட காட் ஸ்டேஜில் இருந்தவங்கள கொன்னுட்டாங்க, அவங்க உங்கள் அப்பா அம்மான்னு எனக்கு தெரியும், அந்த டெத்தில் இவ்வளோ சந்தேகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது சீனியர், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னு என்கிட்ட கேளுங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. சரி ஓகே நம்ம கேபிட்டல் போயிட்டு பேலன்ஸை பார்த்துக்கலாம், இங்கே நீ என்ன இருந்தாலும் சரி அவங்க ரெண்டு பேர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க, ஏன்னா ஹீரோயின் வந்து ரொம்ப ஷார்ப்பான ஆள், பார்த்து பத்திரமா இருந்துக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஜூனியர் பையனும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பான். அடுத்து அடுத்த நாள் காலையில் தான் காட்டுறாங்க, ஹீரோவோட ஜூனியருக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு வீட்டில் டீமன் இருக்குது அப்படின்ற நியூஸ் வந்து தெரிய வந்திருக்கும். அதனால் அந்த டீமனை நான் வந்து வேட்டையாட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போவான். கரெக்டாக அந்த டயத்துக்கு ஹீரோயினோட அசிஸ்டன்ட் ஃபாக்ஸ் பொண்ணு வரும். நானும் சும்மா வேடிக்கை பார்க்கலாம் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுமா. இல்லை இல்லை இங்கன்னா நீ வேடிக்கை பார்க்கக்கூடாது, இங்கே வந்து ஒரு டீமன் இருக்குது, நான் அதை கொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். என்ன டீமன் இருக்கான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் டீமன் இருக்குது அப்படின்னு சொல்லுவானா. அப்போ நீங்கள் பயப்பட மாட்டீங்களா, டீமன் உங்களை எதுவும் பண்ணிடாதான்னு கேட்கும்போது, நான் யார் தெரியுமா, ஒரு பெரிய தாவோயிஸ்ட், எனக்கு நிறைய மேஜிக் பவர்லாம் இருக்குது, நான் டீமன்னா அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவேன், நீ தான் பார்த்துருப்பில்ல அந்த கிராமத்தில் எத்தனை பேரை காப்பாற்றினேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆக்சுவலி இந்த பொண்ணு வந்து இவன் கூட சுற்றுறதுக்கு காரணம் ஹீரோயினுக்கு வந்து ஆல்ரெடி ஹீரோ மேலே டவுட் இருக்கும்ல, அவன் ஒருவேளை அந்த தாவோயிஸ்ட் கிராண்ட் மாஸ்டராக இருப்பானான்னு சொல்லிட்டு, அதனால தான் அன்றைக்கி மேஜிக் பண்ணது யார், இவனா இல்லை ஹீரோவான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பொண்ணு வந்து அனுப்பி விட்டுருக்கோம். அதனால் இந்த பொண்ணு பேச்சு கொடுத்து கேட்கும், இப்போ ஒருவேளை உன் முன்னாடி பெரிய டீமன் வந்து நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவேன், அதை எப்படி நீ அட்டாக் பண்ணுவேன்னு கேட்கும்போது, என்கிட்ட நிறைய மேஜிக் சக்தி இருக்குது, அதை வச்சு நான் அட்டாக் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, எனக்கு நல்லா சண்டை போட தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அப்போது உனக்கு சண்டை போட தெரியும் அப்படின்னா அந்த டீமன் உன்னை விட பலசாலி, உன்னை விட அதிகமாக அது நல்லா சண்டை போடணும்னு நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்பாங்களா. ஒரு நிமிஷம் இங்கே என் கூட வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டில் வந்து ஒரு ரூம் இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு தாங்கிட்டே இருக்க மேஜிக் பொருள் எல்லாத்தையும் எடுத்து காட்டுவான். இதெல்லாம் பார்த்தியா, இது எல்லாமே என்னோடய மேஜிக் ட்ரெஷரு, இதில் இருக்கிறத எல்லாத்தையும் வச்சு அந்த டீமனை வந்து நான் கட்டுப்படுத்திடுவேன். எனக்கு டீமனை கட்டுப்படுத்தணும்னு அசால்ட்டு தெரியுமா, சின்ன டீமனாக இருக்கட்டும் பெரிய டீமனாக இருக்கட்டும் எல்லா டீமனையும் நான் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவேன். எனக்கு டீமனை சுத்தமாக பிடிக்காது, அதை பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக அருவருப்பாக இருக்கும் தெரியுமா, அதனாலேயே நான் டீமனை வேட்டையாடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அசிஸ்டன்ட் பொண்ணு கோவம் வந்துடும், ஏன்னா அது ஒரு டீமன் தானே. ஆனால் கோவப்பட்டு என்ன சொல்லும் அப்படின்னா, எல்லா டீமனும் ஒன்றும் அசிங்கமானா இருக்காது, அழகான டீமன்னாக இருக்கும் தெரியுமா, அதுலேயும் ஃபாக்ஸ் டீமன்னா எடுத்துக்க, நரிக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் உனக்கு பிடிக்காதா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. டீமன்னா டீமன் தான், அதில் என்ன நரிக்குட்டின்னு மான்குட்டின்னு சொல்லிட்டு எல்லா டீமனும் அப்படித்தான், டீமன்னா அசிங்கமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆர்கியூ பண்ணிகிட்டு இருப்பான். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி சண்டை போட்டு ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கதான் ஹீரோயின் வந்து அவனோட பவரை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தானே வந்திருப்பாங்க. அதை ஒளிஞ்சிருந்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த டைம் பேசிகிட்டு இருந்த ஜூனியர் என்ன பண்ணுவான் அப்படின்னா, டீமன் பக்கத்தில் இருக்க மாதிரி தான் சிக்னல் இருக்குது, நான் போய் டீமனை தேடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டீமன் பக்கத்தில் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி தேடி போயிட்டு இருப்பான். தம் முன்னாடியே இருக்கிறது ஒரு டீமன்றது தெரியாமல் இந்த பொண்ணு வந்து டீமன்ஸ் எல்லாரையும் இவன் அசிங்கமாக இருப்பான் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணவும் என்ன பண்ணும் அப்படின்னா கோவத்தில் தன்னோட மேஜிக் யூஸ் பண்ணி இவனை அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் ஒவ்வொரு தடையும் இந்த பொண்ணு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும்போது அவன் வந்து குனிஞ்சு மிஸ் ஆயிடுவானா, இப்போ என்ன பண்ணுறது, இவனை அட்டாக் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மரத்து மேலே அட்டாக் பண்ணும். அந்த மரம் அவன் மேலே விழுகும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதிலுக்கு அந்த சைடு சாயாமல் இந்த பொண்ணு இருக்க சைடே சாயிற மாதிரி போகுமா. இப்படி மரம் வந்து ஃபாக்ஸ் டீமன் மேலே சாயிற மாதிரி போகிறத பார்த்தாவே போய் அந்த பொண்ணு மேலே விழுகாமல் தாங்கி பிடிச்சிக்குவான். இதை பார்த்துட்டு இருந்த ஃபாக்ஸ் டீமன் பரவாயில்லையே ரொம்ப நல்லவனாக தான் இருப்பான் போல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே இந்த மரம் எப்படி விழுந்துச்சுன்னு சந்தேகம் வந்துடும்ல, அப்போ இங்கே டீமன் இருக்குன்றதை ப்ரூஃப் பண்ணி ஆகணுன்றதை சொல்லிட்டு ஒரு குட்டி டீமனை வந்து பழையத்துக்க சொல்லி சொல்லுவாங்க. உடனே எனக்குள்ள ஒரு குட்டி டீமன் வந்து நான் தான் மரத்தை தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லி வாலண்டியராக முன்னாடி வந்து நிற்குமா. அதை பார்த்தாவே இந்த டீமன் கூட சண்டை போட தன்னோட மேஜிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவான். ஆனால் இவன் இவ்வளோ வாய்க்கிலே பேசினானே, ஆனால் அந்த குட்டி டீமனை கூட சமாளிக்க முடியாது, டீமனோட பவர் தான் பெருசாக இருக்குமா, இப்போ வேற என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்கிட்ட வந்து மேஜிக் பொருட்கள் நிறையா இருக்குது அதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மேஜிக் பொருள் எடுப்பான். ஆனால் அதில் ஒரு பொருளை கூட இவனுக்கு யூஸ் பண்ண தெரியாது. ஒன்றுனுக்கா இப்போ தான் எப்படி எழு யூஸ் பண்ணுறது எப்படி திறக்கிறது அப்படின்றது இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கில் பார்த்து படிச்சுட்டு இருப்பான். இதை பார்த்து அந்த குட்டி டீமன் இது வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடும். இதெல்லாம் அசிஸ்டன்ட் ஃபாக்ஸும் பார்த்துட்டு தானே இருக்கும். என்னை இவனை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது, பிள்ளை பாவம் ரொம்ப அசிங்கப்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி பரவாயில்லையே உன்னோட சக்திக்கு பயந்து அந்த டீமனே ஓடி போச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்து சிரிப்பு அடக்க முடியாத ஹீரோயின் சரி இதுக்கு மேலே என்ன பண்ணிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போவாங்க. ஏன்னா கண்டுபிடிச்சிட்டாங்களே, இவன் வந்து மேஜிக் அப்போ யூஸ் பண்ணியிருக்க மாட்டான்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல, ஆனால் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போவாங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து வெளியில் ஹீரோவுக்கும் தன்னோட ஜூனியரோட சத்தம் கேட்டிருக்கோம். நம்ம ஜூனியர் ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான் போல இருக்குது, அவனுக்கு என்னன்னு போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் உள்ளே வருவார். உள்ளே வந்தவர் எதிர்ச்சியாக ஹீரோயினை பார்ப்பார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கேன்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி என்னோடய அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து வெளியில் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி வந்தா, வந்தவன் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டான், இந்த வீட்டுக்குள்ளே டீமன் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதான் அவளை வந்து திருப்பி கூப்பிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோ கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, சும்மா அந்த சைடு வந்தேன், ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதான் யார் இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போய் பார்ப்பாங்க. உள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஜூனியர் பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, சீன் போடணும் அப்படின்றதுக்காக எல்லா பேரும் முன்னாடியும் ஹீரோ வந்து சீனியர் பார்த்தீங்களா, நான் ஒரு டீமனை கொன்னுட்டேன் பார்த்தீங்களா, நீங்கள் என்னை வேஸ்ட்டுன்னு சொல்லுவீங்களா பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். போச்சுடா எல்லா பேருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னோட ஜூனியர் கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் பரவாயில்லையே நம்ம வேலை கரெக்டாக முடிஞ்சிருச்சு, அப்போ வந்து அன்றைக்கி வந்து மேஜிக் யூஸ் பண்ணது ஹீரோ தான், ஹீரோக்கு தாவோயிசம் தெரியும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. அடுத்து அடுத்த நாள் காலையில் அரண்மனை தான் காட்டுறாங்க. ராணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோ பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஹீரோவை கூப்பிட்டு விட்டுருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ராணி பார்க்கறதுக்காக அரண்மனைக்கு போயிருப்பாங்க. ஆனால் ராணி வந்து தான் தான் ராணின்னு சொல்லி கூப்பிட்டு விட்டுருக்க மாட்டாங்க, தன்னோட ஐடென்டிட்டியை வெளியே சொல்லாமல் தான் கூப்பிட்டு விட்டுருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மெய் குடும்பத்து கான்செப்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீரோயினை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. ஹீரோயின் அப்போ தான் ராஜா கூட கேம் விளாண்டு முடிச்சு ரிட்டன் வருவாங்களா, அவங்க வந்து அவங்க வந்ததும் இவங்க பார்த்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஹீரோ வந்து உங்கள் அக்கா வந்து கூப்பிட்டுருக்காங்க அரண்மனைக்கு, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரில அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சரி நான் போய் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து மெய் கான்செப்ட் கூட சேர்ந்து ராணியை பார்க்கறதுக்காக போவாங்க. இங்கே ராணி கொஞ்சம் தூரம் தான் ஹீரோ கூட பேசியிருப்பாங்க. ஹீரோ பேசும்போதெல்லாம் ரொம்ப பொலைட்டாக ரொம்ப மரியாதையாக நடந்துக்குவான். அதே மாதிரி ராணி பேசும்போது தான் ஒரு ராணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசாமல் நார்மலாக ஒருத்தவங்க பேசுவாங்கல்ல அந்த மாதிரி பேசுவாங்க. இப்படி ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தான் ஹீரோயினும் சரி மெய் கான்செப்ட்டும் வருவாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் ஹீரோக்கு இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்து ராணி கிட்ட அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா மரியாதையை வந்து வணக்கம் சொல்லுவாரா. மெய் கான்செப்ட் சொல்லுவாங்க, என் தம்பிக்கு அவ்வளோக்கா வந்து மேனஸ் தெரியாது, ஏதாவது தப்பாக பேசுனா மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏ உன் தம்பி ரொம்ப நல்ல பையன் தெரியுமா, ரொம்ப அன்பான அடக்கமான பையன், அவனை போய் இப்படி பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் இல்லை, ரொம்ப நல்ல பையன்தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ எதுக்குப்பா உன்னை கூப்பிட்டு பேசணும் அப்படின்னா எங்கள் அரண்மனையில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு வெளியால சொல்கிறதுக்கு மனசு இல்லை, நீனா குடும்பத்துக்குள்ளேயே வச்சுக்குவா அப்படின்றதுக்காக தான் உன்னை கூப்பிட்டோம், அது மட்டும் இல்லாமல் நீ என் தங்கச்சி தானே கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இதனால் கேட்ட ஹீரோயின் இப்போ எதுக்கு இந்த பேச்சு பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா. நீ இப்போ எதுக்கிட்டு இங்கே வந்த, உன்னை நான் கூப்பிடவே இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் உங்களை ஒன்றும் பார்க்க வரல, ராஜா பா கூப்பிட்டாரு அதனால வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆ தெரியுது, ராஜா கூப்பிட்டா ராஜா கூட போய் ஒன்று செஸ் விளையாடுவ, இல்லை அம்பு விட்டு எறிவ, வேற என்ன தெரியும் உனக்கு, கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கிறியா அப்படின்ற மாதிரி ரெண்டு சத்தம் போட்டு விடுவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன அவன் கேஸை பார்க்கணும் டீல் பண்ணணும் அதானே, நானே அவனை கூப்பிட்டு போகிறேன், அவனை நீங்கள் டார்ச்சர் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா ஹீரோ அங்கேருந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராணி வந்து மெய் கான்செப்டை சொல்லுவாங்க, பாத்தியா அவளை எப்படி சப்போர்ட் பண்ணுறா பாரு, ரெண்டு பேர் பார்க்க நல்லா க்யூட்டான பேரமாக தானே இருக்காங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இவங்க ரெண்டு பேர் பேர் ஆகுறது, இவங்க ரெண்டு பேர் ஜோடியாக தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோயின் நேராக ஹீரோவை தன்னோட கசின் நிங்கரை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போவாங்க. நிங்கரை எதுக்காக பார்க்க கூப்பிட்டு போயிருப்பாங்க அப்படின்னா, ரீசெண்டாக நிங்கர் வந்து நைட்டு அவங்களோட ரூம்லேயே இருக்க மாட்டாங்க, அடிக்கடி காணா போயிடுறாங்க. எங்கே போனாங்கன்னு சொல்லி அவங்க ரூமில் இருக்க சர்வெண்ட்டெல்லாம் தேடி பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு கெமிலியா மரம் இருக்குது. அந்த கெமிலியா மரத்துக்கிட்ட தான் போய் அவங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடி அந்த கெமிலியா மரத்து கூட பேசிகிட்டு இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்க பேசுவாங்க, அந்த மரத்தை பெஸ்ட் ஃப்ரெண்டாக நினைக்கிறாங்கன்றதான் சரி தான். ஆனால் இப்போனா ரீசெண்டாக அதிகமாக நைட் டைம் வந்து வெளியே போயிட்டே இருக்காங்களா, அதனால் வந்து அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணி வந்து ஹீரோயின்ட்ட ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. அதை பற்றி இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்காக தான் ஹீரோ வந்து அங்கே கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஹீரோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே இருக்க சர்வெண்ட் என்ன விசாரிக்கிறதுக்காக போயிடுவாங்க. ஹீரோயின் வந்து கரெக்டாக நிங்கரை ஃபாலோ பண்ணி போவாங்க. கரெக்டாக நிங்கர் நைட் எங்கே போவாங்க அப்படின்னா அந்த வெள்ளை கெமிலியா ட்ரீ கிட்ட தான் போவாங்க. அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு என்னமோ டேட் பண்ணுற ம பையன்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவாங்க. பேசிட்டு நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு ஜார் நிறைய ஸ்வீட் ஒயின் வச்சுருப்பாங்க. அதை வந்து அந்த ட்ரீ கிட்ட ஊற்றுவாங்க. அது ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டுக்கு அது மேஜிக் ஒயின் போல் இருக்குது. அந்த ட்ரீ வந்து பழையபடி நார்மலாக வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த மரம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா அதோட கிளையெல்லாம் விழுந்து வாடி போய் இருக்கும். அதோட பூ எல்லாம் சிவப்பு கலரில் மாதிரி அதில் ரத்தம் வழிகிற மாதிரி இருக்கும். நிங்கர் பொண்ணு வந்து அந்த மேஜிக் ஒயின் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டுக்கு அது நார்மல் ஆகி பழைய ஃபார்முக்கு மாறிடும். அது மாறினதுக்கு அப்புறமேட்டுக்கு நிங்கர் பொண்ணு பேசிகிட்டு இருப்பாங்க. இனிமேலாவது என் கூட பேசலாம், இப்போ ஏன் வர வர என் கூட பேச மாட்டேன், உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தூரத்துலேருந்து ஹீரோயின் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே சமயம் விசாரிச்சு முடிச்சும் அந்த ஹீரோவும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோயின் பார்த்துட்டு நேராக நீங்கள்கிட்ட போய் கேட்பாங்க, அப்படி என்னப்பா உனக்கு அந்த மரத்து கூட பேச்சு, பேசாமல் எங்கள் கூட வந்து பேச வேண்டியதானே, பேசாமல் நான் ஒன்று பண்ணவா, இந்த மரம் இருக்கிறதுனால தான் நைட்டு தனியே இங்கே வந்து நிற்கிறேன், அந்த மரத்தை வெட்ட சொல்லவா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதை கேட்டு நீங்கள் ஏன் அப்படி மட்டும் பண்ணிடாத, சின்ன வயசுலேருந்து இந்த மரம் என் கூட தான் இருக்குது, சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா யாருமே என் கூட பேசினதில்லை, பழகுனதில்லை, இந்த ஒரு மரம் மட்டும் தான் எனக்கு ஆறுதலாக இருந்துச்சு, பல நாள் நான் லைஃப்பில் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே இந்த மரம் தான், இந்த மரம் மட்டும் இல்லை அப்படின்னா எனக்கு எப்போயும் உயிர் வாழணுன்ற ஆசை போயிருக்கும், அதனால் இந்த ஒரு தடவை மட்டும் புரிஞ்சுக்கோ, இந்த மரம் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீ அவங்க பேசுகிறத வச்சு ஹீரோனுக்கு புரிஞ்சிடும், இவ வந்து இந்த மரத்து மேலே அவ்வளோ அப்சஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இவ வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவளை மயக்கமாக்கி ஹீரோ கிட்ட சொல்லி இவளை தூக்கிட்டு போய் ரூமில் படுக்கவே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே ஹீரோ என்ன பண்ணுவான் அப்படின்னா நிங்கர் இளவரசி அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுவான். இப்போ ஹீரோயின் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கேருந்து துரத்தி விட்டதுக்கான காரணம் அந்த மரத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னு அவங்க பார்க்கணும்ல, அப்படி இந்த மாதிரி துரத்தி விட்டால் தானே பார்க்க முடியும், அதுக்காக துரத்தி விட்டுருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு மரத்துக்கிட்ட சொல்லுவாங்க, நீ யாரும் எனக்கு முன்னாடியே தெரியும், நீ ஒரு டீமன் தானே, வெளியில வா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சொல்லி சொல்லுவாங்க. அந்த டீமன் பார்க்குறதுக்கு ரொம்ப வீக்காக இருக்கும், ஏற்கனவே ரொம்ப அடிப்பட்ட மாதிரி இருக்கும். நீ இப்போ என் நீ எந்த ஊர்லேருந்து வந்த டீமன், இத்தனை நாள் நான் இங்கே பார்த்ததே இல்லை, புதுசாக வந்திருக்கிறேன், நீ எப்படி என்னோட சிஸ்டர் நிங்கரை வந்து நீ காயப்படுத்தலாம், நீ இதுக்கு மேலே அவளை டார்ச்சர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுன்னா உன்னை விட மாட்டேன், உன்னை விட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தான் டீமன் வந்து அது பக்கம் இருக்க ஸ்டோரி சொல்லும். எனக்கு வந்து நிங்கரை வந்து காயப்படுத்தணுன்ற எண்ணமே கிடையாது, எனக்கு ரிங்கர் ரொம்ப பிடிக்கும், நான் சின்ன வயசுலேருந்து நிங்கர் பக்கத்தில் வளர்ந்துட்டு தான் இருக்கேன். முன்னாடி வந்து ஒரு சின்ன ஸ்ப்ரெட் எனர்ஜியாக மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்தேன். அவங்க ஒவ்வொரு தடவையும் என் கூட பேசி பேசி பழக பழக நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதோட எசன்ஸ் மூலமாக வந்து மனுஷ ஃபார்ம் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னுக்கு தான் நான் வந்து முழுசாக மனுஷ ஃபார்முக்கே வந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் நிங்கர் கூட வந்து பேசி பழகிட்டு தான் இருந்தேன். திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு விஷப்பூச்சிகள்லாம் வந்து என்னை தாக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு மேற்பட்டு வந்து என்னால் வந்து என்னோடய ஒரிஜினல் ஃபார்முக்கு மாற முடியலை. என் மேலே இருக்க இலை எல்லாமே வாட ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே நான் நிங்கர் கூட இருந்து அவளுக்கு பிரச்சனையாருன்னு சொல்லி தான் நிங்கரை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் ஆனால் அதை அவள் புரிஞ்சுக்காம டெய்லி வந்து மேஜிக் ஒயினாக எனக்கு கொடுத்துட்ருக்கா. நான் எனக்கும் நிங்கர் வந்து நல்லா இருக்கணும்னு தான் ஆசை அப்படின்ற மாதிரி டிமன் சொல்லும். இதெல்லாம் ஹீரோயின் கேட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஹீரோவும் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாங்கிட்ட இருக்க ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு மேஜிக் ஒயின் இருக்கும். அந்த மேஜிக் ஒயினை வந்து இந்த ட்ரீக்கு வந்து ஊற்றுவாங்க. இந்த ஒயின் எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கலெக்ட் பண்ண மகரந்தங்கள் இருக்கும்ல, பூக்களோட மகரந்தங்கள், அதெல்லாம் சேகரித்து இருபது வருஷமாக வந்து பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி ரெடி பண்ண ஒயின் தான் இது. அதை ஊற்றவும் அதில் நிறைய மேஜிக்கல் எசன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த எசன்ஸ் மூலமாக இந்த டீமன் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா குணமாயிரும். அந்த பழையபடி அதோட பழைய பொலிவுக்கும் வந்துடும். இந்த எல்லாத்தையும் ஹீரோ வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இந்த டீமன் பழைய பொலிவுக்கு மாறினதுக்கப்புறம் ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதுக்கு மேற்பட்டு அவளை நீ காயப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டா சரிதான், ஒருவேளை நீ காயப்படுத்தணும்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா உன்னை திரும்பி வெட்டி சாய்ச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்புவாங்க. அப்போ தான் கரெக்டாக ஹீரோ இப்போ தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து நிற்பாரா. இதை பார்த்த ஹீரோயின் வந்து எதுவுமே பேச மாட்டாங்க. இந்தா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஒயின் பாக்கெட்டில் ஹீரோட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. ஹீரோக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். உண்மையிலேயே அவகிட்ட மேஜிக் பவர் இருக்கா, அழகா டீ ட்ரீமனாக பார்த்து கண்டுபிடிச்சிட்டா, இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கா, ஆனால் என்ன சக்தி இருக்குன்னு தான் தெரியல, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. கட் பண்ணால் எங்கே காட்டுறாங்க அப்படின்னா நிங்கரோட அரண்மனையை தான் காட்டுறாங்க. இப்போ தான் நிங்கர் இளவரசி வந்து கண்ணு முழிப்பாங்க. கண்ணு முழிக்கும் போது ஹீரோ தானே வந்து விசாரிக்க வந்திருக்காங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்ல. ஹீரோ கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நேரத்தை கண்டுபிடிச்சிருப்பீங்க, அங்கே இருக்கிறது டீ ட்ரீமன்னு சொல்லிட்டு அந்த டீமனை வந்து எதுவும் பண்ணிடாதீங்க, அதுதான் சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து கம்பெனி கொடுத்துட்ருக்கு, அது இல்லைன்னா என்னால் உயிரோடயே இருக்க முடியாது, இந்த ஒரு தடவை மட்டும் எங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட இது தெரியப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்பாங்க. ஹீரோ என்ன நினச்சாருன்னு தெரில, சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த டீமன் எதுவுமே பண்ணாமல் அங்கேருந்து போயிடுவார். ஆக்சுவலி ஹீரோ வந்து ஒரு தாவோயிசம் கிராண்ட் மாஸ்டர். அவர் நினச்சா அந்த டீமன் வந்து கொன்றலாம். ஏற்கனவே அவரோட அம்மா அப்பா சாவுக்கு டீமன்ஸ் தான் காரணன்ற ஒரு வெறி இருக்குது. இருந்தாலும் முதல் தடவை ஒரு இறக்கப்பட்டு ஒரு டீமன் வந்து கொல்லாமல் அவர் விட்டுட்டு போகிறாரு.
ஹீரோ வந்து தனக்குள்ளே இவ்வளோ மனமாற்றம் ஏற்படும் அப்படின்றத எதிர்பார்க்காம அங்கேருந்து கிளம்பி போவார். அடுத்து இந்த மாதிரி பேலஸில் இருக்க ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுல, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து அவங்களோட வண்டியில் வந்து வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. இந்த தடவை ஹீரோயின் வந்து ஹீரோ ட்ராப் பண்ணுறதுக்காக ஹீரோவோட வீட்டுக்கு போவாங்க. போகிற வழி போகிற நல்லா நிம்மதியாக தூங்கிட்டே போவாங்க. ஏன்னா அதுக்குள்ளே வீடு வந்துருச்சா, போகிற ஒரு வழி கூட நான் வந்து தூக்கம் கலையவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்த ரோட்டை பார்ப்பாங்க. அப்போ தான் தெரியும் அந்த ரோடு பூரா மினுக்க பள்ளமாக இருந்துச்சுல, அதை ஹீரோ வந்து சரி பண்ண சொல்லி காசு கொடுத்துருப்பார்ல, அசிஸ்டன்ட் சரி பண்ணி வச்சுருப்பான் போல இருக்குது. ஆனால் அது வந்து ரோடு ஸ்மூத்தாக இருக்கும். இதெல்லாம் பார்த்து ஹீரோயின் சொல்லுவாங்க, பரவாயில்லையே உனக்கு என் மேலே அக்கறை இருக்குது, அதனால தான் என்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்து அடுத்த நாள் காலையில் ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேப்பர் பையனை போய் பார்ப்பாங்க. நீ என்ன வர வர என்கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்டே, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது, எதுக்காக கோச்சுக்கிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. அவன் எதுவும் பேசாமல் இருப்பானா, ஏ நம்ம சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா பேசாமலாம் இருக்கக்கூடாது, பேசுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணி பேச வைப்பாங்க. இதெல்லாம் லியா பார்த்துட்டு இருக்கவங்க, உங்களுக்கு இதுதான் பிரச்சனையா, எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, அதை எனக்கு டீல் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது வேறு எதுவுமே இல்லை, ரீசெண்டாக ஒரு பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா டீமன் கத்தின கதைகள் எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்கிறான். அதுவும் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு, அதுவும் வந்து இரநூறு வருஷத்துக்கு பழமையான கிரேட் டீமன் இருந்துச்சுல, அதோட ஸ்டோரியை பற்றி படிச்சுட்டு இருக்கான். அந்த ஸ்டோரியில் எப்படின்னா இருந்துச்சுன்றதை ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்கா, அதுக்கான நியூஸ் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமாம் நானும் கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேப்பர் பையனு சொல்லுவானா. சரி அவன் யாருன்னு சொல்லி நம்ம போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த புக் ஸ்டோரில் போய் யாருன்னு பார்ப்பாங்க. கடைசியில் பார்த்தா அது ஹீரோவோட அண்ணா மேசி தான் போய் பார்த்துட்டு இருப்பாரு. ஏன்னா மேசி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஹாய் நானும் சும்மா டீமன் புக் படிக்கலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவான். ஹீ லியாவுக்கு பார்த்தோன்னே கடுப்பாகி போயிடும். இவனை கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் பாரு, இவன் தான் போய் அந்த புக்கை படிக்கணுமா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. எதுக்குடா இப்போ நீ புக்கு படிக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை சும்மா உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருப்பானா. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா லியா கிட்ட எங்கே போனாலும் பேய் கதை டீமன் கதை இந்த மாதிரி சொல்லி லியானை வந்து டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பான். ஆக்சுவலி லியா ஒரு டீமன்றது அவனுக்கு தெரியாது, தெரியாமல் இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பானா. லியா பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க, இதுக்கு மேலே அவன் டார்ச்சர் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேரை அரேஞ்ச் பண்ணி பேய் வேஷம் போட்டு அவனை பயமுறுத்த சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பாங்களா, அதான் நம்ம ஹீரோயின் கிட்டையும் அந்த பேப்பர் பையன்கிட்டையும். அதெல்லாம் கேட்டு அவங்க அடி பாவி ஒரு மனுஷ பைபிளையே இவ்வளோ கஷ்டப்பட்டா பயம்புறுத்துவேன், அவன் பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் டீஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்படி அவங்கன்னா சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்க சமயத்தில் திடீர்னு வானம் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறும், வித்தியாசமான சத்தம் கேட்கும். இதை வச்சு அவங்க கெஸ் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடந்துச்சு அப்படின்னா சொர்க்கத்து இடி வந்து பூமிக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து இடியறிக்கை மரத்தொண்டை யூஸ் பண்ணி அதை கலெக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு எல்லாம் கிளம்பி டீமன் பேலஸ்க்கு போவாங்க. இன்னொரு பக்கம் டீமன் பேலஸில் இருக்க டீமன் சரியை தான் காட்டுறாங்க. அங்கே எல்டரியிலே அடைச்சி வச்சுருப்பாங்கல்ல, அவருக்கும் இந்த சத்தம் கேட்கும். அப்போ வந்து சொர்க்கத்து இடி வரப்போதான் அவங்க வந்து இடியரைக்கு மரத்தொண்டு யூஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் பேசிகிட்டு இருப்பார். அப்போ அதே சிறையில் அடைப்பட்டிருக்க கிரேட் டீமன் என்ன சொல்லும் அப்படின்னா, இப்போ சொர்க்கத்து இடி வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிற, உனக்கு ரொம்ப நாளாக ஊயாவை கொல்லணும்னு தான் ஆசை, நான் வேணா ஒன்று பண்ணுறேன், அந்த ஊயாவை கொல்றதுக்கான பவரையும் சக்தியும் உனக்கு தரேன், நீ உன்னை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி டீல் கேட்பான். இந்த டீல் வந்து அந்த எல்ட்ரு ஏழுக்கு சரின்ற மாதிரி படும். சரி ஓகே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிரேட் டீமன் கிட்ட டீல் பேசிகிட்டு இருப்பான். இப்போ கிரேட் டீமன் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா ஹீரோயின் வந்து அந்த கிரேட் டீமன் கொன்றுமா? அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம்.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.